சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. அழகிய தமிழ் மகள்! தென்றலோடு தமிழ் பேசிக் கொண்டிருந்தன உன் தலைமுடி அந்த அழகான அசைவுகளில். மெய்யெழுத்துக்களாய் சிதறிக் கிடந்த உன் வியர்வைத் துளிகள் நெற்றியின் மேல் அழகாய் அங்கொன்றும் இங்கொன்றுமாய். போதும் இனியும் என்னைக் கொல்லாதே என்ற சொல்லிற்கு ஏற்ப முற்றுப்புள்ளியாய் உன் அழகான மூக்கின் மேல் இந்த ஒற்றை மூக்குத்தி. இனிப்பை இலையில் பரிமாறியே சென்றன உன் இதழை வருடிச் செல்லும் அந்த பிள்ளைத்தமிழ் பேச்சு. கல்வெட்டுக்களின் அர்த்தங்களை அறியும் முன்னே உன் பல்வெட்டுக்களின் பாஷையை பதித்துவிட்டு போனதென்ன இந்த கொய்யா பழத்தில். சங்ககால புலவர்கள் செதுக்காத வரிகளே இல்லை இவளின் சங்கு கழுத்தை பற்றி. இலக்கணத்திற்கும் இவளின் இடைக்கும் ஒரு சின்ன இடைவெளியாய் வந்த அந்த மெல்லிய வளைவும் இது போதாதென்று இடையின் மேல் இரு கவிதைகள் அழகாய் மூச்சு வாங்கிக் கொண்டிருந்தன மூடிய திரைக்குள். ஊற்றிய வற்றா அருவியென்று ஏனோ உறைந்து போன பனியாய் இவளின் வெண்ணிற கால்கள் சுள்ளியில்லா வெப்பத்தை சத்தமில்லாமல் முட்ட, முப்பாழையும் சேர்த்து பிசைந்த பச்சரிசி சாதமாய் இவளின் பாதங்கள் அழகாய் அங்கே பந்திற்கு அழைத்தது. பெண்ணே, உன்னையும் தமிழையும் பிரித்து பார்த்தேன், பொருள் எட்டவில்லை. அதனால்தான் சேர்த்தே சித்தரித்துள்ளேன். சிரமம் பார்க்காமல் ஏற்றுக்கொள். வேண்டுமென்றால் பிழைக்கு ஒரு முத்தம் தண்டனையாய். என் அழகிய தமிழ் மகளே.